சும்மா சொல்லக்கூடாது சார், இந்த யூடியூப் நீதிபதியெல்லாம் முட்டி தேய்கிற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸுக்கெல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். சாதாரண முட்டெல்லாம் கிடையாது, ராஜ முட்டு. இவங்க ஃபைனலாக என்ன டிரைவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் ரொம்ப நல்ல நல்லவங்கப்பா, அவங்கெல்லாம் வந்து அன்னை தெரசா மாதிரி பேஷண்ட்டு மேலே பாசத்தை போட்டு புளி புளின்னு புளியிறாங்க. இவங்க புளியிற பாசத்தில் பேஷண்ட்டு செத்தே போயிடுவான், அந்த அளவுக்கு பாசத்தை அவன் மேலே அள்ளி தள்ளுறாங்க அப்படின்றது தான் இவங்களோட அந்த கன்க்ளூஷனாகவே இருக்குது. அதே மாதிரி இவங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் டாக்டரை அவரோட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாப்பா, ஏன்னா அவங்க டியூட்டியில் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ போய் பார்த்துருந்தா என்ன லட்சணம் ஏது, போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், சாதாரணமாக போயிட்டு வேடிக்கை பார்த்தா போதும். அந்த ஜென்ரல் வார்டெல்லாம் இருக்கு இல்லையா, ஓபி எல்லாம் இருக்கு இல்லையா, போயிட்டு அந்த ஓபியையும் ஜென்ரல் வார்டில் விசிட்டிங் வர டாக்டரையும் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றும் இல்லை, விசிட்டிங் வர டாக்டரு வாமா மின்னல், பேஷண்ட்டு கூடயும் பேச மாட்டாப்புல, பேஷண்ட்டு அட்டண்டன்ட் கூடயும் பேச மாட்டாப்புல. அவர் மாட்டுக்கு வருவாப்புல, வந்துட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு ஜூனியர் டாக்டரை கூட்டிக்குவாங்க. நான் தப்பு சொல்லலை, கற்றுக்கணுன்ற ஆர்வத்தில் அவங்க வந்திருக்காங்க. வசூல் ராஜா பார்த்ததில்ல, அவங்கள்ட்ட கூடி பேசிட்டு நம்மள்கிட்ட ஆ பார்த்துக்கலாம் நல்லாயிருக்கு போயிடுவாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டு பின்னாடி ஐயா என்னாச்சு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா, டாக்டரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ரவுண்ட்ஸில் இருக்கார், ரவுண்ட்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு வரட்டா டூர்னு கிளம்பி போயிடுவாப்புல. இதுதான் சார் நடக்குது. இதில் இன்னொன்று இருக்குது. இப்போது யூடியூபர்ஸ் கூட ஓகே, ஏதோ ஒன்று அவங்க அந்த டாக்டர். ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், டாக்டர்ஸை யார் அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுன்ற எண்ணம் இங்கே எவனுக்குமே கிடையாது. டாக்டர்ஸை இத்தனை நாளாக எப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட் டாக்டர்ஸு உள்ளே போகிற அந்த பேஷண்ட்ஸை எப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்றது தான் இப்போ பிரச்சனையே. ஆனால் இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் யாரும் எங்கள் பிரச்சனையை பற்றி பேசலை அப்படின்னா இனிமேல் நீங்கள் எப்போ தான், எனக்கு உண்மையில இந்த யூடியூப்புக்காரங்களை நினச்சா தான் சார் ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க ஒட்டு மொத்தமாக எல்லோரும் எப்படி ஒரு சினாரியோவை செட் பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நல்லா இருக்குது, கவர்மெண்ட் டாக்டர்ஸு நல்லா இருக்காங்க, பேஷண்ட்டை இதை விட பத்திரமா கேர் பண்ணி எங்கேயுமே பார்க்க முடியாது, கிட்டத்தட்ட அப்படித்தான் சார் பேசுகிறாங்க. இதில் ஒரு டாக்டர் ஒருத்தர், இந்த இவன் பிஹைண்ட் வுட்ஸ்லன்னு நினைக்கிறேன், நிறையா பேசுவாப்புல, நிறைய இந்த மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்கள்ல ஏகப்பட்டது பேசுவாப்புல. இப்பயும் அப்படித்தான் பேசியிருக்காப்புல. என்ன பேசியிருக்காப்புலன்னா, உனக்கு இந்த ஆஸ்பத்திரி பிடிக்கலன்னா வேறு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே? வேறு ஆஸ்பத்திரிக்கு அவன் பேஷண்ட்டை தூக்கிட்டு ஓடணுமா? வந்து பாரு, இந்த சாலமன் பாப்பையா மாதிரி ஆகிட்டான். என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்குது, பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம். அதே டைலாக்கை தான் அடித்து பேசுகிறான். பிடிச்சா இந்த ஆஸ்பத்திரியில் இரு, இல்லாட்டி போயிடு. ஏன்னா நான் ட்ரெஸ் எடுக்கவா வந்திருக்கேன், கலெக்ஷனை பார்த்துட்டு இது நல்லா இல்லை, குவாலிட்டியாக இல்லை, இன்னொரு கடைக்கு போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன்ட்டு. உசுறு சார். ஒரு டாக்டருக்கு உள்ளே போகணும், எதுக்காக ஒரு டாக்டரை விட்டு இன்னொரு டாக்டர் போக மாட்டேன் தெரியுமா? இருந்தது இருந்துட்டான், ஆரம்பத்துலேருந்து இவங்க நமக்கு பார்த்துட்டாங்க, இங்கேயே இருப்போம். எப்போ தெரியுமா? ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்பிக்கையே இல்லை. எதில்? டாக்டர் மேலேயும் ட்ரீட்மெண்ட்டு மேலேயும். இதை குணப்படுத்த இவன் குணப்படுத்துவான்ற நம்பிக்கை இல்லாமல் போகிறப்பத்தான் கிளம்பி போவாங்க. அதுலேயும் அவ்வளோ அரசாங்க ஆஸ்பத்திரியில் பற்றி விட்டுருவான். போகிறதுனா இப்போ ஒரு கையெழுத்து தான், எனக்கும் இந்த பேஷண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் பேஷண்ட்டை என் சொந்த விருப்பில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு காம்பவுண்டை தாண்டினதுக்கப்புறம் கவலைப்பட கவலையே பட மாட்டாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஏன் அந்த பிரச்சனை இருக்குன்னா, ப்ரைவேட் ஆஸ்பத்திரி உள்ளே போகிறவன் காசு இருக்கிறவன் மட்டும்தான் உள்ளே போவேன், கொஞ்சம் கனெக்ஷன் இருக்கிறவனும் தான் உள்ளே போவேன். ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னு வைங்கள, ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மட்டும்தான் உனக்கு நல்லபடியாக ஒரு ட்ரீட்மெண்ட்டு, நல்ல கவனிப்புன்றது கிடைக்கும். நாட்டிலேயே ஒஸ்ட்டாக ரெக்கமெண்டேஷன் இருக்க ஒரே இடம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. ரெக்கமெண்டேஷனால் கெட்டுப்போன ஒரே இடம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. அதே மாதிரி அவன் சொல்கிறான், இன்னொரு ஆஸ்பத்திரி போன்றால நான் தெரியாமல் தான் கேட்குறேன், உனக்கு அரசாங்க ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்க பிடிக்கலன்னா நீ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காரு. அங்கே போய் உட்காந்து அங்கேயும் தான் வேலை பார்க்குறேன், அதுக்கு வேற வர்றேன். இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் டாக்டர்கள் பிரச்சனையாக இருக்குது, கம்மியாக இருக்காங்க, ரொம்ப குறைவாக இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. அப்புறம் எப்படி இங்கே டியூட்டியை முடிச்சுட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் போகிறீங்க? இங்கே டியூட்டிக்கு வராமலே ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போகிறவனும் இருக்கிறான். அங்கே டியூட்டியை முடிச்சு அதுக்கப்புறம் சைடாக தான் இங்கே வர்றவங்களும் இருக்கிறாங்க. நிறையா பேர் இருக்கிறாங்க சார். அவங்க லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுங்களேன் பார்ப்போம். இல்லை அப்போ மட்டும் அந்த இது வராதா? அந்த பற்றாக்குறை வராதா? உடம்பு டயர்டு வராதா? சோறு வராதா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணும்போது மட்டும் கடுகு வந்தய மாதிரி குதிக்கிறிய, அங்கே போகும்போது மட்டும் பன்னீர் பட்டல் மசாலா மாதிரி சாஃப்டாக இருக்கிய, எப்படி? அங்கே பா இல்லைப்பா ரெண்டும் ஒரே டாக்டர் தான் ஐயா, ஆனால் மாறிடுறாங்க, அம்பியாக மாறிடுறாங்க, அந்நியனாக மாறிடுறாங்க. அது ஏன் மாறுறாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. அப்போ அதுக்கு மொத்த காரணம் என்ன? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவன் இருக்கிறவன், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வர்றவன் இல்லாதவன். அதிகபட்சம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போகிற பொதுமக்கள் எதிர்பார்க்குறது என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள் சார்.
பேசிக் ரெஸ்பான்ஸு, கொஞ்சோண்டு மரியாதை, கொஞ்சோண்டு மரியாதை. நீ எங்களை தலையில தூக்கி வச்சாலாம் தாங்க வேண்டாம், எட்டி உதைக்காமல் நாங்கள் கேட்குறதுக்கு ஒரு ரெண்டு பதில். அது சொல்ல முடியல, அது பண்ண முடியல, அப்புறம் எதுக்கு நீ டாக்டர்? என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் ஐயா புரியாத மொழியில் கூட படம் பார்த்துட்டு உட்காந்துடலாம் சைகையில். இங்கே கண்ணையும் மூடிக்கிட்டு படத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் வக்காலத்து வாங்குறவங்கெல்லாம் நல்லா வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆமாப்பா நான் இங்கே இருந்தேன், எனக்கு அதெல்லாம் நடந்துச்சு, நல்லது தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கங்க அப்படின்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பொண்டாட்டியா நான் டாக்டருக்கு டாக்டர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு? இல்லை டாக்டர் ஏன் பொண்டாட்டியா? ம் இப்போல்லாம் பொண்டாட்டி கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டாப்பா எங்கேயும். எதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற? அது உசுறு போகிற மேட்ரு சார். எங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்றீங்க? ஒரு டாக்டர் உசுருக்காக எவ்வளோ தூரம் போராடுறீங்கல்ல. ஒரு டாக்டர் உசுரை விட்டுறக்கூடாது, இனிமேல் இன்னொரு டாக்டர் உயிர் போகக்கூடாது, எவ்வளோ பாதுகாப்பு கொண்டு வர்றீங்க. அந்த பாதுகாப்பு அக்கறை ஏன் பேஷண்ட்டு மேலே வர மாட்டேங்குது? ஒன்றும் இல்லை, எல்லோரும் என்ன பண்ணுங்க, இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களாம் அங்கங்கே ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. ஒரு டாக்டர் எப்படி இருக்கார், ஒரு நர்ஸம்மா என்ன பண்ணுது, காசு எப்படி கேட்குறாங்க, ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுது, ஒரு ரிப்போர்ட் வாங்குறது எவ்வளோ தூரம் நிற்க வேண்டியதாக இருக்குது, ஒவ்வொரு ரிப்போர்ட்டுக்கும் எப்படி ட்ரீட்மெண்ட்டு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் டாக்டர், ஒரு எமர்ஜென்சின்னு வந்தால் கூட அவங்களுக்குள்ள டியூட்டி டாக்டர், அதாவது பயிற்சி டாக்டர் தான் இருப்பாங்களே தவிர எக்ஸ்பீரியன்ஸு டாக்டர் யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஃபோனில் தான் போட்டு கேட்கணும். அவர் எங்கே இருப்பார்னே யாருக்குமே தெரியாது. எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரு பிரச்சனை கூட கிடையாதுன்னு. பிரச்சனை மட்டும்தான் சார் அங்கனக்குள்ளே இருக்குது. தெரியாமல் வருது. அந்த பையன் பண்ணது தப்பு தான். ஆனால் அதுக்காக மற்றவங்க அப்படியே அந்த ஆஸ்பத்திரி, அரசாங்கம், டாக்டர்ஸு இவங்களெல்லாம் நல்லவங்கன்னு நீங்கள் வந்து டிசைட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?